ஒரு நடவடிக்கையும் இல்லை, எந்த விதமான ஆக்கபூர்வமான முடிவுகளும் எடுக்க இல்லாத ஒரு கையால் ஆகாத ஒரு கடத்தொழில் அமைச்சர். கடத்தொழில் அமைச்சர் தான் தன்னை கடத்தொழில் பிரச்சனையை விட்டுட்டு தன்னை கட்சிக்கு வந்து உள்ளூராட்சி சபை தேர்தலோட அவர் தேர்தலுக்கு பிரச்சாரம் கேட்டு இருக்கிறார், மக்களை பிரச்சாரம் கேட்டு இருக்கிறார். அப்படியாக ஒரு கடத்தொழில் அமைச்சரை வச்சுக்கொண்டு நாங்கள் வர்ற கஷ்டம். ஏனென்று சொன்னால் இங்கே எவ்வளவு பிரச்சனை போய் கொண்டிருக்கு, அதுக்கு அவன் முகம் கொடுக்காமல் தன்னை கட்சியை வளர்க்கறதுக்கு தான் கடத்தொழில் அமைச்சர் தெரிகிறார். ஆனா அவனா தெரியாத ஒரு கடத்தொழில் அமைச்சரை கொண்டு வந்து விட்டு நாங்கள் செத்து கொண்டிருக்கிறோம். அதே போல இன்றைக்கு எங்களுக்கு வந்து இந்தியா விசைப்படகு மீனவர்கள் ராமேஸ்வரத்துல இருந்து ஒரு 5 பேர் வந்தவர்கள். அதுல தங்கச்சி படம், மண்டகம், அங்கால இன்னும் ஒரு சங்கத்தை சேர்ந்த விசைப்படகு மீனவர்கள் வந்து எங்களோட போன மாசம் எங்களோட பேச்சுவார்த்தை ஒன்று செய்தவர். வவுனியாவில் நாங்கள் கதைச்சு அதுல வந்து ஒரு அரைக்கரவாசி, அதில் ஒரு கலந்துரையாடல், ஒரு நட்புறவான ஒரு கலந்துரையாடல் செய்தாங்க. அதுல வந்து ஒரு அரைக்கரவாசி எங்களுக்கு ஒரு மன நிறைவை தந்தது. ஏனென்று சொன்னால் முதல் காலங்களில் இந்த 4 காலம் போய் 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 பேசி பேசி அந்த பேச்சுவார்த்தையிலே எந்த விதமான ஒப்பந்தங்களும் கைச்சாத்திடப்படவில்லை. அப்ப அதுல திருப்பி நான் கதைச்சதுக்கு அவர் சொன்னார், கட்டாயமாக நாங்கள் இந்த முறை ஒரு ஒப்பந்தம் ஒன்றை கைச்சாத்திட்டு நாங்கள் அதுல வந்து இப்ப தடக்காலம் முடிய திருப்பி நாங்கள் 2 மாசம் கூடுதலான முறையில தொழிலை நிப்பாட்டி நாங்கள் எல்லா மாவட்டத்துல தமிழ்நாட்டுல வந்து கடலோர மாவட்டங்கள் 5 மாவட்டம், 5 மாவட்டத்தில் இருக்கிற விசப்படகு மீனவ சங்க தலைவர்களை கூப்பிட்டு கதைச்சு நாங்கள் இதுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வொன்றை காணுவோம். தீர்வொன்றை கண்டு ஒரு எல்லை ஒன்று, உண்மையின்படி ஏற்கனவே ஒரு எல்லை ஒன்று வாக்கப்பட்டிருக்கு. அந்த எல்லைக்குள்ள நாங்கள் இந்தியாவில் வராமல் நாங்கள் குறிக்கப்பட்ட மாசத்துக்குள்ளே அந்த தொழிலை செய்து முடிச்சு அடியோடு நாங்கள் வந்து அதை நிப்பாட்டுறதாகத்தான் என்னோட காய்ச்சி கொண்டு. ஏனென்று சொன்னால் நாங்கள் இப்படி ஒரு தீர்வு கண்டு ஒரு முடிவு கொண்டு வரப்போகுது என்று சொன்ன உடனே சில பேர், ஏனென்று சொன்னால் நாகப்பட்டினத்தில இருந்து ஒரு பெரிய ஒரு பண முதலை, அவன் கஞ்சா வியாபாரம் செய்கிறவன், அவனுக்கு இங்கே ஒரு இங்கே உள்ள ஒரு அமைச்சர் ஆளுக்கு தொடர்பு இருக்கு, அவனுக்கும் இங்கே ஒரு அமைச்சருக்கும் தொடர்பு இருக்கு, சில அதிகாரிகளுக்கும் தொடர்பு இருக்கு. ஏனென்று சொன்னால் அவன் ஊடாக இந்த சில கையூட்டல்கள் நடந்திருக்கலாம் என்று எனக்கு ஒரு சந்தேகம். ஏனென்று சொன்னால் இப்போ ஒரு 4 நாளைக்கு முதலும் இந்திய இழுவப்படகு எங்களது கரையிலிருந்து 1.5 கிலோமீட்டர், சரியா 1.5 கிலோமீட்டர்ல வந்து தொழில் செய்து எத்தனையோ பேர்த்த வலையில அள்ளி கொண்டு போயிட்டான். அப்ப நேவி உயரவால நேவி இந்தியா இந்த விசப்பட இழுவப்படகுக்கு உயரவால நேவி அவன் கரியால வந்து அவன் தொழிலை செய்து நேவி பார்த்து கொண்டது, நேவி பிடிக்கல. அப்ப இன்றைக்கு எங்களுக்கு ஏன் சந்தேகம் ஏற்படுதுன்னு சொன்னால் அந்த நாகப்பட்டினத்திலிருந்து வர பண முதல இந்தியா சில அரசியல் கட்சியோட, அரசியல் கட்சி தலைவர்களுடைய சில அதிகாரிகளுடைய தொடர்பு வச்சிருக்கிறான். ஏனென்றால் அவன் வந்து இங்க கூடியவங்க அடிக்கடி வருவான், ஒரு மாசத்துல ஒரு காத்தலும் இங்க வரான்னு போக மாட்டான். வந்து இங்க உள்ள அரசியல் கட்சியை சந்திப்பான், அதிகாரி மேலே சந்திச்சு கையில் தான் போறவன். அப்ப இன்றைக்கு எங்களுக்கு ஒரு சந்தேகம் வருது, இதுக்குள்ளால கையூட்டல் நடக்கிறதால தான் இப்படி இந்த நேவி வந்து இன்றைக்கு இந்த இந்தியா படகை பிடிக்காததுக்கு காரணம். அப்ப இன்றைக்கு நாங்கள் அந்த பேச்சுவார்த்தையில உண்மையாக இருந்து ராமேஸ்வரத்திலிருந்து வந்த விசப்படை மீனவரோட சங்க தலைவரோட பேசவே இல்லை. அந்த பேச்சுவார்த்தை மூலம் சுமூகமான ஒரு தீர்வு எட்டக்கூடிய ஒரு சாத்தியக்கூறு எங்களுக்கு இருந்தது. ஆனால் அவனை திருடீர் என்று சொல்லி, ஏன்னு சொன்னா அவற்றை படகு ரெண்டு பிடிபட்டிருக்குது. அவனுக்கு ஒரு உண்மையின்படி வழக்கு அவனை பிடிக்கணும் என்று சொன்னா வழக்கு சமணர் போகணும், வழக்குக்கு அவர் வராத பட்சத்தினால் அவருக்கு பிடிவாரண்டு போடலாம். ஆனா இங்க வந்தால இங்க வந்திருக்கிறார், இவர் இந்தியாவுக்கு போறாருன்னு சொன்னா இவர் திரும்பி இந்த வழக்குக்கு வரமாட்டார், இவர் அங்க பிடிக்கணும் என்று சொல்லி அவருக்கு ஒரு கொழும்புக்கு ஒரு கடிதம் எழுதி அவரை பிடிக்கிறதுக்குரிய நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லி ஒரு தகவல் என்று அவனுக்கு யாரோ ஒரு ஆள் தகவலை கொடுத்து அவன் பயத்துல இந்தியா ஓடிட்டு. ஆனா எங்களுடைய ஆட்கள் தாங்கள் இந்த இந்தியா இழுவப்படகு வந்து நிரந்தரமாக தீர்க்கப்பட்டால் இந்த கொஞ்சம் பேர் குளிர் ஆகிறார், தாங்கள் கோடி கோடியா பணம் சம்பாதிக்கிற நோக்கத்துல தான் இப்படி ஒரு தவறான ஒரு செய்தியை கொடுத்திருக்கலாம் என்று எங்களுக்கு ஒரு சந்தேகம். அது உண்மையின்படி அந்த அவனுக்கு சொல்லப்பட்டது உண்மையோ பொய்யோ எங்களுக்கு தெரியாது. காலக்கதிர் பத்திரிகையில இது வந்தது. உண்மையின்படி ஒரு தவறான ஒரு இது இந்த பேச்சுவார்த்தையை குழப்பி இந்தியா விசப்படை மீனவரை இந்த தொழில் செய்யறதுக்கு கூடிய நடவடிக்கைகளை இவங்கள் செய்கிறதுக்குரிய சாத்தியக்கூறு இருக்கிறதுக்கு ஒரு சந்தேகம் ஏற்படுது. ஏனென்று சொன்னால் அந்த பயத்துல போடுது. ஆனா நாங்கள் திருப்பியும் தொடர்ந்து கதைச்சு தான் இருக்கிறோம். ஏனென்று சொன்னால் அவங்க தடக்காலம் முடிய 2 மாசம் கூடுதலாக நிப்பாட்டி நாங்கள் இந்த பேச்சுவார்த்தை ஊடாக இந்த பிரச்சனை தீர்க்கலாம் என்று சொல்லி அவங்க எங்களோட செய்தவங்க, கதைச்சவங்க. ஆனா அப்படியா கொஞ்ச இடத்துல இன்றைக்கு இப்படி ஒரு கேவலமான வேலையை செய்தார்கள் தான் அவங்க இங்கே இருந்துக்கிறேன்னு சொல்லி தாங்கள் ராமேஸ்வரத்துக்கு போயிட்டாங்க, திரும்பி போயிட்டாங்க. அப்ப இது வந்து ஒரு தவறான செய்தி.